ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று பௌர்ணமி, குருபூர்ணிமா எனும் வியாச பூர்ணிமா மற்றும் ஆகாமாவை புண்ணிய கால தினம். இந்த தினத்தில் அனைவரும் அவசியம் கேட்க வேண்டிய மார்க்கண்டேய புராணத்திலிருந்து ஒரு சிஷ்யனின் குரு பக்தியை சொல்லும் அற்புதமான கதையும் இந்த தினத்தில் சொல்ல வேண்டிய முக்கிய ஸ்லோகங்களையும் நாம் இந்த பதிவுல தெரிந்து கொள்ளலாம். அனைவரும் முழுமையாக பார்த்து பயன்பெறுவோம். முதலில் ஆகாமாவை புண்ணிய கால தினம். அது என்ன ஆகாமாவை? ஆஷாட மாதம், கார்த்திகை மாதம், மாக மாதம், வைசாக்க மாதம், இந்த நான்கு மாத முதல் எழுத்துக்கள் சேர்ந்து ஆகாமாவை. இந்த நான்கு மாத பௌர்ணமிக்கு ஆகாமாவை புண்ணிய காலம்னு பெயர். இந்த தினத்தில் செய்யக்கூடிய ஸ்நானம், ஜபம், தானம், தர்மம், பாராயணம், புராண ஸ்ரவணம் இதெல்லாம் மகத்தான பலன்களை கொடுக்கக்கூடியது. அதானும் ஆகாமாவை வைஷு அனந்தகம். அமாவாசைக்கு நூறு புண்ணியம் என்றால் விஷு புண்ணிய காலத்தில் நூறாயிரம் புண்ணியம் கிடைக்கிறதுன்னு சொல்லப்படுது. ஆனால் இந்த ஆகாமாவை புண்ணிய காலத்திலோ அளவிட முடியாத புண்ணியம் கிடைக்குமாம். அதானும் அனந்தம், முடிவில்லாத புண்ணியத்தை தரக்கூடியது அப்படின்னு சொல்லப்படுது. இது நமக்கு பலத்தை, ரூபத்தை, புகழை வளர்க்கும், ஞானத்தை, புத்தியை கொடுக்கும், ஆயுளை வளர்க்கும், சுகத்தை கொடுக்கும், தைரியத்தை வளர்க்கும், ஆரோக்கியத்தை விருத்தி பண்ணக்கூடிய அற்புதமான நாள் இந்த தினம். அடுத்து இன்று குருபூர்ணிமா என்னும் வியாச பூர்ணிமா. குணா அஜ்ஞானம் என்ற இருட்டை குறிக்கும், ரூணா தேஜஸ் என்ற ஒளியை குறிக்கும். அஜ்ஞானம்ன்ற இருட்டை அகற்றும் ஒளியே குரு. இந்த தினத்தில் அனைவரும் வேதவியாசரையும் ஆதிகுரு ஜெகத்குருவான ஸ்ரீ ஆதிசங்கரரையும் மகாபெரிவாளையும் மேலும் அவரவர் குருவையும் மனதில் நினைத்து வணங்குவது அவசியம். சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணனுடைய பிறந்த நாள் டீச்சர்ஸ் டேன்னு செப்டம்பர் ஐந்தாம் தேதி சொல்றோம், கொண்டாடுறோம். எல்லோருக்குமான நிஜ டீச்சர்ஸ் டே எதுன்னா இந்த குருபூர்ணிமா தான். அதனால் அனைவரும் அவசியம் இந்த குருபூர்ணிமா தினத்தில் குருவை மனதில் ஒரு கணமாவது நினைத்து வணங்குவது மிக மிக அவசியம். இந்த நன்னாளில் அனைவருமே இந்த மார்க்கண்டேய புராணத்துல குரு மகிமை சொல்லக்கூடிய கதையை அவசியம் கேட்க வேண்டும்னு சொல்லப்படுறது. ஒரு சிஷ்யனானவன் எப்படி குரு பக்தி செய்ய வேண்டும், அதனால குரு அனுகிரகம் எப்படி கிடைக்கும்னு அப்படின்றதுக்கு சொல்லப்படக்கூடிய புராண கதை இது. முன்னொரு காலத்துல ஆங்கீரசரோட சிஷ்யரா பூத்தின்னு ஒரு ரிஷி இருந்தார். அவர் நல்ல வித்வான். ஆனா துர்வாசர், விஸ்வாமித்திரர் போல இவருக்கும் கோபம் வரும், ரொம்ப கோபக்காரர். அதனால பூத்தியோட ஆசிரமத்துல காத்து கூட மென்மையா தான் வீசுமா, தென்றல் போலதான் வீசுமாமா. இந்த ஆடி மாச காத்து அடிச்சா அம்மி கல்லும் பறந்து போகும்னு சொல்லுவா இல்லையா, அது போல வீசிலாம் அடிக்க மாட்டாராமா வாயு பகவான் இவரோட ஆசிரமத்துல. ரிஷியோட கோபத்துக்கு கட்டுப்பட்டு இந்த பஞ்சபூதங்களுமே சூரிய பகவானுடைய கத்திரிவையில பார்க்க முடியாது. மழையும் அப்படிதான், பெருமழை பொழிந்து சேறு சகதியிலும் உண்டாகாது. சந்திரன் எப்பவும் குளிர்ந்தே வீசுவார், அவரும் ரொம்ப குளிர்ந்து வீச மாட்டாராமா. எல்லாமே மிதமாக இருக்குமாமா, ஒரு கண்ட்ரோல்டு கிளைமேட்டா தான் இருக்குமாமா. இதற்கெல்லாம் காரணம் இவரோட கோபம். வெறும் கோபத்தினால மட்டுமில்ல, அவருடைய தேஜஸும் தப்போ பலமும் தான் இதற்கு காரணம். எல்லா காலத்திலயும் எல்லாம் நிறைஞ்சிருக்கும், பூக்கள் பழங்கள்லாம் நிறைஞ்சிருக்குமாமா. அவருக்கு அபச்சாரம் பண்ணக்கூடாதுன்னு இயற்கையே அடங்கி நடக்கிறதாமா. அந்த யோகியதையும் அவருக்கு இருந்தது அப்படின்னு சொல்லப்படுறது. அப்பேற்பட்ட பூத்தின்ற ரிஷிக்கு பிள்ளை பேர் இல்ல. அதனால தபஸ் பண்ணலாம்னு நினைத்தார். அதுக்கு வெயில் காத்துன்னு பார்க்காம பஞ்சாக்னிக்கு நடுவுல தபஸ் பண்ணணும் இல்லையா? ஆனா இங்கதான் சூரியன் சந்திரன் வாயுன்னு எந்த பஞ்சபூதமுமே அடங்கி இருக்கு இல்லையா? உஷ்ணமோ குளிரோ எதுவுமே அதிகமா இல்லையே இந்த இடத்துல. அதனால தபஸ்னா உடம்ப எல்லாத்தையும் சுருக்கிண்டு வாட்டிண்டு அவர்களை எல்லாத்தையும் கட்டுப்படுத்திண்டு இருக்கணும் இல்லையா? அதுக்கு இந்த இடத்துல வழியே இல்லை. அதனால அவர் தபஸ் பண்றதே விட்டுட்டார். அவருக்கு புத்திர பேரும் இல்லை. அவருக்கு ஒரு அண்ணா ஸ்வர்ச்சான்னு பேரு. அவர் ஒரு யாகம் செய்யணும்னுட்டுன்னு இவரை ரித்விக்காக அழைச்சிருந்தார். இவரும் அதற்காக புறப்பட்டார். புறப்படுற போது இவருடைய சிஷ்யன் சாந்தின்னு பேரு. சாந்தின்னு பொண்ணுன்னு நினைச்சுக்க வேண்டாம், ஆண் சிஷ்யன் தான். சோ ஆண்களுக்கும் சாந்தின்ற பேரு இருக்குன்றதை நம்ம இதுல தெரிஞ்சுக்கலாம். பேருக்கேற்ப அமைதியானவர், குரு சொல்றதை அப்படியே ஏற்று நடந்துக்க கூடியவர். குரு சொன்னதை தாண்டி ஒரு இம்மி கூட மாறி நடக்கவே மாட்டாராமா. இந்த சிஷ்யனை பார்த்து, என்பா சாந்தி, எங்க அண்ணா கூப்பிட்டுருக்கார், நான் யக்ஞம் பண்ண போறேன், நான் போயிட்டு வர வரைக்கும் இந்த அக்னியை நீ அணையாம பாத்துக்கணும், விழிப்பா இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறார். சாந்தியும் தினம் தினம் அந்த அக்னி அணையாம பாத்துக்கிறார். சமைத்து சுள்ளிகள்லாம் வச்சு அதை பாதுகாத்துன்னு வர்றார். கொஞ்ச நாள் இப்படியே போயிட்டு இருக்கு. ஒரு நாள் போய் குளிச்சுட்டு சந்தியாவந்தனம் சமிதாதானம் பண்ணணும்ட்டு சமித்து குச்சிகள்லாம் தேடி எடுத்துன்னு வர்றார். அப்போ என்னாச்சு, இந்த கொழுந்து விட்டு எரிஞ்சுட்டு இருந்தது இல்லையா அக்னி, அது மங்கி போயிடுறது. அவருக்கு பயம் உண்டாயிடுறது. பஞ்சபூத்தங்களுமே நம்மளுடைய குருவோட கோபத்தை பார்த்து பயப்படுறது அப்படின்னா இந்த சிஷ்யனை பத்தி சொல்லணுமா என்ன? ஒரே ஒரு காரியம்னா சொல்லிட்டு போனார், இந்த அக்னி அணையாம சம்ரக்ஷணம் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிட்டு போனார். ஆனா இப்படி ஆயிடுத்தே, இப்ப குரு என்ன சொல்லுவார்னே தெரியலையே, இந்த அக்னி மங்க கூடாதே, வேற அக்னி புதுசா மூட்டினா குருநாதருக்கு தெரிஞ்சா சாபம் கொடுத்துருவார், கோபம் வந்துரும், என்ன பண்றது தெரியலையேன்னு சிஷ்யனுக்கு ஒரே கவலை. ஏன்னா இந்த சிஷ்யன் அவருக்கு பல சிஷ்யர்கள்லாம் இல்ல, இவன் ஒரே சிஷ்யன் தான் அந்த குருவுக்கு. இவனும் ரொம்ப கருத்தா சுஷ்மிஷைகள்லாம் குருவுக்கு செஞ்சுன்னு வந்தா, ரொம்ப குரு மேல பிரியம்னால, ஓ நான் பெரிய குரு பாபம் பண்ணிட்டேனோ, குரு சொல்ல மீறின பாபத்தையும் சாபத்தையும் சம்பாதிப்பேனோ அப்படின்னு சொல்லி இப்படியே யோசிச்சுட்டே இருக்காரு. என்ன பண்றதுன்னே தெரியல. அதுக்கப்புறம் சரி வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு அடுத்து அக்னி கிட்டக்கே நம்ம சரணடைஞ்சுலான்னு ஹே அக்னி அப்படின்னு சொல்லி அக்னிய நினைச்சு ஸ்துதி பண்றார். இந்த மார்க்கண்டேய புராணத்துல உள்ள அக்னி ஸ்துதி ரொம்ப ஒசத்தியா சொல்லப்பட்டது. அற்புதமான ஸ்துதி, பலன் தரக்கூடிய ஸ்துதின்னு சொல்லலாம். இதுல அக்னியோட பெருமை எல்லாம் சொல்றா அந்த சிஷ்யன். ஏ அக்னி, நீ தேவதைக்கெல்லாம் பிராணனாக ஸ்வாகான்னு சொல்லி தேவதைகளுக்கும் ஸ்வதான்னு சொல்லி பித்ருக்களுக்கும் அக்னி முக்கமா தானே கொடுக்கிறோம் இல்லையா, அதுவும் உன்கிட்ட வந்து சேர்றது இல்லையா? நீ அக்னி மட்டும் இல்ல, நீயே காத்தா இருக்க, நீயே ஜலம், நீயே ஆகாசம், எல்லாமுமாக இருக்க. யஜ்ஞங்கள்லாம் வளர்றது உன்னாலதான்ப்பா தேவதைகள், மனிதர்கள், ஜந்துக்கள்னு எல்லாமே வளர்றதுக்கு காரணம் நீதான். நீர்னாலதான் பல செடி கொடிகள்லாம் வளர்றது. ஆனா அதை அப்படியே எல்லாரும் சாப்பிட முடியாது இல்லையா? அதை அக்னியோட சேர்ந்து பரிபக்குவம் பண்ணி சமைத்து அதனால தானே சாப்பிட முடியும். அப்பதானே இந்த அக்னி இருந்தா தானே ஜீரணமாகும். சமையல் பண்ண நெருப்பு வேண்டும் இல்லையா? எல்லா செழிப்பும் வளர்றதுக்கு நீ தானப்பா காரணமா இருக்க. தேவதைகள்ல தேஜோ ரூபமாக இருக்க, நாகங்கள்ல விஷ ரூபமாக இருக்க, பறவைகள்ல வாயு ரூபமாக இருக்க, மனிதர்கள்ல குரோத ரூபமாக இருக்க, அக்னிமுகமாக கொடுக்கணும்னு சொல்லப்படுறதேப்பா நீயே ஆதாரம். நீ இல்லாம இந்த ஜகத்தே இல்ல, உன்னை வைத்தேதான் இந்த வேத மந்திரங்கள்லாம் சொல்லி ஹோமங்கள்லாம் செய்யப்படுது. மகா ஒளியுடையவரே உன்னை நமஸ்கரிக்கிறேன். நீயே எல்லாருக்கும் சுக்கத்தை கொடுக்கிற, எல்லாருக்கும் வேண்டுவன எல்லாத்தையும் கொடுக்கிற. இப்படி எல்லாம் அற்புதமாக ஸ்துதி பண்றார். நீ தான் என்ன அம்மா அப்பா போல ரட்சிக்கணும் அப்படின்னு சொல்லி சிஷ்யனான அந்த சாந்தி அக்னியை போற்றி சொல்ல, அவர் முன்னால அக்னி பகவான் தோன்றி, ஹே சாந்தே, உனக்கு என்ன வேணும்னு கேளுப்பா அப்படின்னு அக்னி பகவான் சொல்றார். ஹே அக்னி பகவானே, உங்களுக்கு நமஸ்காரம். என்னுடைய குருநாதர் யாகம் முடிச்சுட்டு திரும்பி வரப்போது இந்த அக்னியானது சுடர் விட்டு பிரகாசமா எரிஞ்சுட்டு இருக்கணும். எங்க குருநாதருக்கு சந்தான பிராப்தி ஏற்படல, அது வேண்டி அவரால் தபசும் செய்ய முடியாம போச்சு. அதனால அவருக்கு சத்புத்திர பிராப்தி கிடைக்கணும். எனக்கு ஏதுமே நீங்க பண்ண வேண்டாம். எல்லாரும் பகவான் தோன்றினா எனக்கு அது வேணும் இது வேணும்னு தானே கேட்பா. ஆனா இந்த சிஷ்யரோ தன்னுடைய குருநாதருக்கு அனுகிரகம் செய்யணும்னு கேட்கிறார். இன்னொரு வரமும் சேர்த்து கேட்கிறார். எங்க குரு குணம் உள்ளவர், ஆனா கோபத்தினால அவர்கிட்ட யாருமே வரமாட்டேங்கிறா. அவருடைய கோபம் குறைந்து சாந்தமா மிருதுவா எல்லாத்தையும் அன்பா இருக்கிற மாதிரி நீங்க வரம் கொடுக்கணும்னு சேர்த்து கேட்கிறார். அக்னிக்கு பரம சந்தோஷம். ஏன்னா இந்த சிஷ்யன் ஆகப்பட்டவர் எதுவுமே தனக்காக கேட்கல. தான் நன்னா இருக்கணும், செழிப்பா இருக்கணும், சம்பத்தோட இருக்கணும், வித்யை எனக்கு நன்னா வரணும், எதை பத்தியும் கேட்கல. அந்த வித்யை கொடுக்கத்தான் குரு இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தோணி போச்சு போல இருக்கு. அப்போ அக்னி பகவான் சொல்றார், நீ குரு பக்தினால அவருக்கு புத்திரன் வேணும்னு கேட்ட, அவர் எல்லாத்தையும் அன்புள்ளவராக பழகணும்னு கேட்ட, இது ரெண்டுமே நடக்கும். அவருடைய மனசு வார்த்தை எல்லாமே குளிர்ந்து இருக்கும். அவருடைய புத்திரன் மன்வந்தராதிபனாக ஆவான் அப்படின்னு ரெண்டு வரமும் கொடுத்துட்டார். மூணாவது வரத்துக்கு அவசியமே இல்லை. ஏன் அப்படின்னா அக்னி இங்க தொடர்ந்து எரியணும்னு கேட்டார். இங்கதான் அக்னி கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிச்சாச்சே, அவர் தான் பிரத்யட்சமாயிட்டாரே, அதனால அந்த வரத்துக்கே இடம் இல்லாம போச்சு. ஓஹோ, இவன் மூணு வரம் கேட்டிருக்கான், அதனால இன்னொரு வரம் கொடுப்போம் அப்படின்னு நினைச்சாராம் அக்னி பகவான். நீ என்ன ஸ்துதியால என்ன போற்றின இல்லையா, இந்த அக்னி ஸ்துதினால, அந்த அக்னி ஸ்தோத்திரத்தை யாரெல்லாம் சொல்கிறார்களோ அவர்களுடைய எல்லா மனோ விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றும், சர்வ புண்ணியமும் கிடைக்கும், அவர்களோட பாபங்கள்லாம் அழியும். ஹோமங்கள், யாகங்கள், தீர்த்தங்கள்லாம் இதை அவசியம் சொல்ல வேண்டும். அதனால் அக்னி மகிழ்வார். மேலும் அஷ்டமி, சதுர்தசி, பௌர்ணமி, அமாவாசை போன்ற காலங்களில் இதை சொல்பவர் கேட்பவர்களுடைய பாபங்கள் எல்லாம் அழிந்து போகும், அவர்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் பூர்த்தியாகும், இது சர்வ நிச்சயம் அப்படின்னு சொன்ன இந்த சிஷ்யனான சாந்திக்கு பரம சந்தோஷம். அப்போ அவருடைய குரு ஹோமம் முடிஞ்சு திரும்பி வரார். எப்பவும் கடுகடுன்னு தானே இருப்பார். ஆனா சிஷ்யன் வந்த உடனே விழுந்து நமஸ்காரம் பண்ணோன்னு அவர் ஆசீர்வதிச்சுட்டு பக்கத்துல கூப்பிடுறார். வத்சா இங்க வாப்பா, என் மனசு ரொம்ப மிருதுவா இருக்கு, உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப அன்பு ஏற்படுறது. ஆனா இதுக்கு முன்னாடி இப்படி இருந்ததே இல்லை. இந்த அக்னியும் ரொம்ப பிரகாசமா எரிஞ்சுட்டு இருக்கு, எல்லா உயிர்கள் மேலையும் எனக்கு ரொம்ப அன்பு இரக்கம் உண்டாருது, எனக்கு ரொம்ப இது புது சந்தோஷ அனுபவமா இருக்குப்பா. உனக்கு ஏதானும் இதை பத்தி தெரியுதா, என்கிட்ட வித்தியாசம் தெரியறதா? ஏன்னா நம்மளை பத்தி அடுத்தவர் தானே அபிப்பிராயம் சொல்வார்கள். அதனால இவர் வழி இல்லாம அந்த சிஷ்யன்ட்டே கேட்கிறார். சிஷ்யன் கை கூப்பி குருவை பார்த்து சொல்றார், ஹே குரு, நீங்க அக்னி அணையக்கூடாதுன்னு சொல்லிட்டு போனேன், ஆனா நானும் அதை முடிஞ்ச வரைக்கும் காப்பாத்தின்னு வந்தேன், இருந்தும் அதை அணையற தருவாய்க்கு வந்துருத்து. அப்போ நான் அக்னியை பார்த்து ஒரு ஸ்துதி பண்ணேன், அக்னி பகவானும் இங்க பிரத்யட்சமானார், பழையபடி அது கொழுந்து விட்டு எரியணும்னு கேட்டேன், அவரும் அப்படியே செய்தார். உங்களுக்காக ஒரு புத்திர பாக்கியம் கிடைக்கணும்னு வேண்டுண்டேன். அப்புறம் எல்லாரும் உங்களுடைய அனுகிரகத்தை பெற வேண்டும், நீங்களும் இனிமையான சௌமிய முகத்தோட இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டேன் குருவே. இது எல்லாத்தையும் குருட்ட விடாம சொல்லிடுற அந்த சிஷ்யன். உடனே குருவுக்கு கண்ணீர் அப்படியே கண்லேந்து தெளும்புறது. சிஷ்யனுக்கு சந்தோஷமா ஆசீர்வாதம் பண்ணி தனக்கு தெரிஞ்ச எல்லா வித்தைகளையும் அவனுக்கு பரிபூர்ணமா சொல்லி கொடுத்து அவரும் பிரசித்தமான சிஷ்யராகிறார். காலக்கிரமத்துல அந்த குருவுக்கும் ஒரு பிள்ளை பிறந்தான். வசுதேவர் பிள்ளை வாசுதேவன் போல பூத்தியின் பிள்ளை பௌத்தியன் அழைக்கப்பட்டான். அவரே பதினாலாவது மனு அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த புராணத்தை கேட்பவர்கள் தேவ அருளையும் குரு அருளையும் சேர பெறலாம், அவர்களுக்கு வேண்டும் நற்பலன்களை எல்லாம் பெறுவார்கள் அப்படின்னு இதோடைய பலஸ்துதியில சொல்லப்படுறது. இந்த நன்னாளில் அனைவரும் அவசியம் சொல்ல வேண்டிய குரு ஸ்தோத்திரம் ஸ்ரீ குரு ஸ்தோத்திரம். அகண்ட மண்டலாகாரம் வியாப்தம் ஏன சராச்சரம் தத்பதம் தர்ஷிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. குருர்பிரம்மா குருர்விஷ்ணுः குருர்தேவோ மகேஸ்வரः குருரேவ பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஸ்தாவரம் ஜங்கமம் வியாப்தம் யத்கிஞ்சித் சச்சராச்சரம் தத்பதம் தர்ஷிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. சின்மயம் வியாபி யத் சர்வம் த்ரைலோக்யம் சச்சராச்சரம் தத்பதம் தர்ஷிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. சர்வஸ்ருதிசிரோரத்னவிராஜிதபதாம்புஜः வேதாந்தாம்புஜசூர்யோ யः தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. சைத்தன்ய சாஸ்வத சாந்த வ்யோமாதீதோ நிரஞ்சனः பிந்துநாதகலாதீதः தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ.
ज्ञानशक्तिसमारूढः तत्ममाला विभूषितः भुक्तिमुक्तिप्रदाता च तस्मै श्रीगुरवे नमः। अनेकजन्मसम्प्राप्तकर्मबन्धविदाहिने आत्मज्ञानप्रदानेन तस्मै श्रीगुरवे नमः। शोषणं भवसिन्धोश ज्ञापनं सारसम्पदः गुरोः पादोदकं सम्यक् तस्मै श्रीगुरवे नमः। न गुरोरधिकं तत्त्वं न गुरोरधिकं तपः तत्त्वज्ञानात् परं नास्ति तस्मै श्रीगुरवे नमः। मन्नाथः श्रीजगन्नाथः मद्गुरुः श्रीजगद्गुरुः मदात्मा सर्वभूतात्मा तस्मै श्रीगुरवे नमः। गुरुरादिरनादिश्च गुरुः परमदैवतं गुरोः परतरं नास्ति तस्मै श्रीगुरवे नमः। त्वमेव माता च पिता त्वमेव त्वमेव बन्धुश्च सखा त्वमेव त्वमेव विद्या द्रविणं त्वमेव त्वमेव सर्वं मम देव देव। इति श्रीगुरुस्तोत्रं सम्पूर्णं। श्रीगुरुभ्यो नमः।